கல்விக்கண் திறந்த காமராஜர் பெயரிலும் கன்னியாகுமரி மாவட்ட காமராஜர் மார்ஷல் நேசமணி அவர்கள் பேர்லையும் இன்னைக்கு இந்த ஒரு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கிற நமது அரங்கம் நிறைந்த நம்ம இலக்கிய ஆர்வலர்கள் அனைவரையும் முதல்ல வரவேற்று வாழ்த்துக்கிறேன். நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தலைமை தாங்க வந்திருக்கிற லாரன்ஸ் அண்ணன் வந்து ஏற்கனவே நம்ம நிகழ்வில் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கிறவங்க. அப்புறம் ராஜ்குமார் ஆசிரியர் ரெகுலராக வருவாங்க, ஆனால் பேச சொன்னால் ரொம்ப தயங்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ரெண்டு வரியாவது பேசிருங்க அப்படின்னு சொல்லி பேச வச்சாச்சு. ரொம்ப சிறப்பான நிகழ்வு. இன்றைக்கி வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற அர்னால்டு அரசு அவர்கள் வந்து நாகர்கோவிலேருந்து வந்திருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம தூத்துக்குடியில் நிறைய பண்ண நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக அங்கேருந்து நமக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க நம்ம நிகழ்வை பார்த்து அவங்க நம்ம புத்தகம் கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயமா சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து நம்மளோட பண்ணுவாங்க, தொடர்ந்து இருப்பாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமும் கூட. அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு முதல்ல என்னோடய உரையை தொடங்குறேன். அதாவது புத்தக வாசிப்பு தான் நமக்கு இன்றைக்கு கொடுத்துருக்க தலைப்பு எல்லாமே புத்தக வாசிப்பு குறித்து தான் பேச போகிறோம். முதல்ல என்னென்னா, நான் ஒரு சின்ன வயசில் நம்ம கதை கேட்டிருப்போம், காகம் நரி கதை கேட்டிருப்போம். என்ன ஆகுனா, காகம் வந்து ஏமாந்ததாக கறி கதை கேட்டிருந்தோம் நரிட்ட. நாளடைவில் என்னாச்சு, அதே கதையை திருப்பி என்ன பண்ணாங்க, இல்லை அழகாக இருக்குன்னு சொல்லி பாட்டு பாட சொன்ன நரிக்கிட்ட காக்கா என்ன பண்ணது, வடையை கையில் வச்சுக்கிட்டு திரும்ப ஏமாத்திருச்சு. அப்போ புத்திசாலி காகம்னு சொல்லி ஒரு கதையை மாற்றி கொண்டு வந்தோம். அதுக்கு அடுத்தாப்புல சரி சார் வணக்கம். அதுக்கு அதை தொடர்ந்து என்னென்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலி, அதாவது ஒரு பெரிய விவசாய பண்ணை வச்சுருக்கிறவங்க வீட்டில் நிறைய எலி தொல்லையாக இருக்குது. அந்த எலி தொல்லையை வந்து நீக்கிறதுக்கு ஒரு பூனையை வந்து வளர்க்குறாங்க. அப்போ எலிகள்லாம் அந்த பூனை நிறைய பூனை வரும்போது நொஞ்ச மாதிரி வந்துடுது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய எலிகளை தொடர்ந்து சாப்பிட்டு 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 பூனை நல்லா முரட்டுத்தனமாக ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா, இப்போ என்ன பண்ணுறாங்க, புதுசாக அந்த ஒரு இளைஞ இளமையான எலி வந்து என்ன சொல்லுது, இதெல்லாம் என்ன பண்ணுறது, எல்லா எலி கூட்டம் போட்டு பேசுகிறாங்க, அந்த பூனையை என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ தான் நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம், பூனைக்கு மணி கட்டியது யார் அப்படிங்க, யா மணி மணி கெட்டுவது யாருன்னு கேட்டிருப்போம். இப்போ கெட்டும்போது யார் மணி கட்ட போகிறா அப்படின்னா, அந்த இளமையான எலி என்ன சொல்லுது, ஏற்கனவே இந்த இளங்கன்று ப பயமரியாதுங்கிற மாதிரி நானே கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படி கட்ட முடியும் அப்படின்னு. இல்லை என்னால் கட்ட முடியும் அப்படின்னு. அதாவது இதுவரைக்கும் பூனைக்கு யார் மணி கட்டுவார்னு சொல்லி நிறுத்தப்பட்ட கதை இன்றைக்கி அதனோட தொடர்ச்சியாக அடுத்த பகுதி என்ன வருதுன்னா, பூனைக்கு மணி கட்ட முடியும், யார் எலியால் முடியும், நீங்கள் ரெண்டு நாள் பொறுத்துருங்க நான் கட்டிடுறேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தா அந்த பூனை எழுந்திரிச்சு வரும்போது மணி சத்தம் கேட்குது. எல்லா எலியும் ஆச்சரியமாக பார்க்குது, என்ன எப்படி பூனைக்கு எலி மணி கட்டினாங்க, யார் கட்டினா அப்படின்னா, நான் தான் கட்டினேன் அப்படின்னு. எப்படி கட்ட முடிஞ்சது அப்படின்னா, நான் வந்து நீங்களாம் இருக்கிறீங்க, நான் வந்து இந்த அதிகமாக அந்த மருந்து கடைகள் பக்கம் போவேன். அங்கே போய் என்ன பண்ணேன், தூக்க மாத்திரை எடுத்துகிட்டு வந்தேன், பூனை சாப்பிட்ற பாலில் போட்டேன், அது தூங்கிட்டு இருந்துச்சு, நான் கட்டிட்டேன்.
பூனைக்கு மணி கட்டுறதுக்கு இந்த புத்திசாலி எலியும் இருக்குது. அந்த காகம் கதையில பார்த்தீங்களா, காகம் எப்படி கையில வச்சுக்கிட்டே காக்கான்னு கத்துச்சு, நரி ஏமாந்து போச்சு. இதுல அப்படி இல்லை. இதுல வந்து எலி மருத்துவ கடையில போயிட்டு மா தூக்க மாத்திரை வாங்கி இதில் போட்டு பூனைக்கு மணி கட்டுருச்சு. சரி, இந்த கதை எப்படி வந்தது? நாம புத்தகம் படித்தா தான் வரும். இது நம்மளாம் வந்து கற்பனை பண்ணதில்லை, புத்தகத்தில் பண்ண படித்ததா. ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கற்பனை பண்ணது புத்தகம் வாசித்ததில்லை. சரி, அடுத்து ஒரு காட்சி. ஒரு நதிக்கரை ஓரத்தில் ஒரு நகரம், நதி நதிக்கரை ஓரத்தில் ஒரு நகரம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய கட்டடம் இருக்குது. அந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூம்பு வடிவத்தில் இருக்குது, அழகாக இருக்குது. அதை சுற்றி நல்ல ஊசி கோபுரமாக நாலு கோபுரங்கள் இருக்குது. அந்த கட்டடத்தில் வந்து ஒரு நல்ல சலவை கற்களாக பளிங்கு போல் இருக்குது வெளிப்புறம். அதை எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதிசயித்து பார்க்குறாங்க. எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. காலையில் கூட்டம் வருது, மத்தியானம் கூட்டம் வருது, எல்லாத்துக்கும் மேலே மாலை நேரத்தில் அதிகமான கூட்டம் வருது. அந்த கட்டடத்தோட வாசலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நடைபாதைகள் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி நீரோட்டம் ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கங்கே ஊசிக்கு கோபுரம் மாதிரி ஊசி இலை மரங்களாக இருக்குது. இதுதான் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே நிறைய பேர் வர்றாங்க, குழந்தைங்களோட போய் பார்க்குறாங்க. அதிகபட்சம் இணையர்களாக தான் உட்காந்துருக்குறாங்க. ரெண்டு ரெண்டு பேராக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்களாம் வந்து சந்தோஷமாக அப்படியே பார்த்து ரசிக்கிறாங்க. காலை நேரம்னா சூரியன் வரும்போது அது அழகாக இருக்குது. மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போது அந்த மஞ்சள் வெயிலில் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது. அங்கங்கே உட்காந்து ஒரு ஓவியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டை வச்சுக்கிட்டு அந்த அந்த காட்சியை அப்படியே வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் கட்டுற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, ஒருத்தர் கவிதை மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, ஒருத்தர் சந்தோஷமாக எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு ரெண்டு பேரும் ஜாலியாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு ரசத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, ஏ அப்பா இது எப்படி இருக்குது, இது எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பிரமிச்சு போயிருக்காங்க. எல்லாம் முடிச்சு வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, ஏ ரொம்ப அதிசயமாக இருக்கப்பா, நல்லா இருக்குன்னு. கடைசியாக ஒருத்தர்கிட்ட பக்கத்தில் போனால் அவர் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் இது ஒரு கல்லறை தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது ஒரு காட்சி. இந்த காட்சிக்கு நான் போனதே இல்லை. இப்போ உங்களுக்கு எதாவது தெரியுதா அந்த காட்சி நான் எதை சொல் எதை பற்றி சொல்கிறேன்னு? இது வந்து நம்ம ஆக்ராவில் இருக்கிற தாஜ்மஹால். இதைத்தான் அங்கே உட்காந்து எல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது நான் போனதே இல்லை, ஆனால் இப்படித்தான் இருக்குங்கிறது வாசித்ததுனால தெரியும். நான் கற்பனை பண்ணியும் பார்க்க முடியாது. ஏன்னா என்ன இருக்கும் எப்படி இருக்குங்கிறது நான் வாசித்ததுனால தெரியும். இந்த வாசிப்பு, இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை கூட எழுத்தாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த எழுத்தை நம்ம வாசித்ததுனால. அதனால் வாசிப்பு தான் எனக்கு வந்து இந்த முன்னகிட்டே வரக்கூடிய ஒரு காட்சியை நம்ம முன்னாடி கொண்டு வந்துருது. சரி, இப்போ தலைப்பு என்னன்னா வாசிப்பே தவமாகன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ தவம் அப்படிங்கும்போது நம்ம தன்னைத்தானே அறிதல் தான். நமக்குள்ளே உள்ள உள்ள போய் அறிஞ்சிக்கிறோம். நம்ம முழுமையாக அறிஞ்சிக்கிறதுக்கு தான் தவமாக இருக்கிறாங்க. சரி, அப்படி பார்க்கும்போது வாசிப்பில் நீ என்ன தவம் கொண்டு வர முடியும்? ஆனால் வாசித்தல், முழுமையான வாசித்தலை தான் தவமாக எடுத்துக்கிறாங்க. முழுமையான வாசித்தல்னா முழுவதும், அதாவது ஒரு ஒரு நூலகம், அதுக்கு ஒரு நிகழ்வு சொல்கிறேன். நூலகத்தில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க வாசகர். ஒரு வாசகர் வர்றாரு, ஒரு புத்தகத்தை எடுக்கிறாரு. எடுத்த உடனே நூலகர் சொல்றாரு, ஐயா அந்த புத்தகம் ரெண்டாம் பாகம், இதோட முதல் பாகம் இருக்குது, அதை வேற ஒரு வாசகர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அவங்க வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஒரு வாரம் ஆகும், நீங்கள் வேற புத்தகம் எடுத்துக்கங்க, நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புரியாதுல்ல அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு முதல் பாகம்லாம் எனக்கு தேவையில்லை, இதை நான் படித்தாலே போதும், இதில் என்ன இருக்கோ அதை நான் புரிஞ்சால் போதும் அப்படின்னு. எப்படி உங்களுக்கு புரியும்? முதல் பாகம் இருந்தால் தானே அதோட தொடர்ச்சியை எடுத்து படி புரியும் அப்படின்னு சொன்னால், இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை என்னோட மனைவி எனக்கு திருமணத்துக்கு முன்னாடி எந்த கல்லூரியில் படித்தா, எந்த பள்ளியில் படித்தா, எப்படி இருந்தா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என்கிட்ட வந்த திருமணத்துக்கு அப்புறம் என்னோட இருக்கும்போது எப்படி இருக்காலும் அது போதும், எனக்கு அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இது உடனே நூலகர் சொல்றாரு, இது எப்படி ஒரு நியாயமாகும்? நீங்கள் மனைவி சொல்கிறீங்க சரி, புத்தகத்துக்கு அடுத்த இதுக்கு அடுத்து அடுத்த புள்ள ஒன்று இருக்கு இல்லையா, மூன்றாம் பாகம்னு ஒன்று வரும் இல்லையா, இல்லை எனக்கு அது தேவையில்லை, நான் என்ன எடுக்கிறேனோ இதுதான் அப்படின்னு அடம்பிடிக்கிறாரு. அப்போ முதல் பாகத்தில் உள்ள அந்த கதை மாந்தர்கள்லாம் இதில் வரும், சிலர் இதில் இருக்க மாட்டாங்க, ஆனால் அதில் இருக்கும், அது சார்ந்த கதையாக இருக்கும், அது எப்படி உங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் இதை மட்டும் படித்தா போதும். அவர் அடம்பிடிக்கிறாரு, எனக்கு இது வேண்டாம், மூன்றாம் பாகமாக என்னோடய வாழ்க்கைக்கு பின்னாடி நடக்க போகிறது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த நூலகர் வருத்தப்படுறாரு. என்ன சொல்கிறாரு, என்னைக்கோ ஒரு நாள் இது வந்து உங்களால் வந்து உங்களோட பிடிவாதம் இல்லை, உங்களுக்கு பிடித்தமான புத்தகம் உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் தேடிக்கிட்டு இருப்பீங்க, உங்களோட தேடுதல் தான் இப்படி இருக்குது, தேடுதல் தான் இப்படி அடம் பிடிக்க வைக்கிறது, அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சமானதை தேடுவீங்க, தேடி கண்டடைவீங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல என்னென்னா, ஒரு தவம்னா ஒரு புத்தகம் முழுமையாக படிக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இவரோட மனநிலை, இவரோட குடும்ப சூழல் குறித்து கூட இதில் இணைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த புத்தகங்கள்ங்கிறது அடிப்படையிலேருந்தே வரணும், எல்லாமே வாசிக்கிறது வந்து அடிப்படையிலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் நான் சொல்லிட்டேன் புத்தகம் வாசிப்பு குறித்து எனக்கு ஏற்பட்ட அனுபவம். நான் சின்ன வயசுல இருந்து என்ன சொல்ல போனால், உங்களுக்கு ஒரு அறிமுகம் என்னென்னா, இப்போ முன்வரிசையில் உட்காந்துருக்கிற இந்த அக்கா வந்து எனக்கு வந்து நான் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு டியூஷன் எடுத்தாங்க. இப்போ நான் என்னென்னா, இவங்களை எப்போ சந்திச்சேன்னா, நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் கல்லூரி வ உ சி கல்லூரியில் ஒரு ஆய்வு கட்டுரை இது பண்ணி வச்சுருந்தாங்க, பன்னாட்டு ஆய்வரங்கம் வச்சுருந்தாங்க. அதில் போய் கலந்துக்கிட்டு இருக்கும்போது வந்திருந்தாங்க. அப்போ தான் சந்தித்தோம். எனக்கு அப்போ பத்தாவது படிக்கும்போது நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறத அவங்கள சந்திச்ச அப்புறம் தான் எனக்கு திரும்ப திரும்ப மறுமுறையாக வந்துச்சு வெளியில். ஏன்னா அப்போத்துலேருந்தே நான் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, எங்கள் வீட்டில் பொறுத்தவரையில் கடைகளுக்கு போகும்போது பொரியல் வாங்கிட்டு வருவாங்க. அந்த ஜாமான் வாங்கும்போது பேப்பரை சுற்றி இருக்கும். அந்த பேப்பரில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராணி புத்தகத்துலேருந்து கிழிக்கப்பட்ட புத்தகங்கள் அதிகமாக வரும். அதில் வர சின்ன சின்ன துணுக்குகள், இன்னும் சொல்லப்போனால் கல்கண்டு, முத்தாரம், இதில் அந்த துணுக்குகள்லாம் இருக்கும். இதெல்லாம் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தோம். இந்த வாசிப்பு அப்படிங்கிறது எப்படி வந்ததுன்னா, எங்கள் அப்பா வந்து வாசித்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா சின்ன வயசில் எங்கள் அப்பா பத்திரமா வச்சிருக்கிற புத்தகம் பார்த்தீங்கன்னா மாக்சிம் கார்கியோட தாய்ங்கிற புத்தகம்.
அவர் அந்த புத்தகத்தை வாசித்து முடிச்சுட்டாரு. ஆனால் பத்திரமா வச்சிருக்கிறாரு, என்னை படிக்கல சொல்லலை, அவருக்கே தெரியாமல் நான் எடுத்து வாசித்தது தான் அந்த புத்தகம். ஆனால் நான் படிக்க சொல்லலை, எடுத்து வாசிச்சுட்டேன். அப்புறம் போக்குவரத்து தொழிலாளியாக இருந்ததுனால அவங்க போக்குவரத்து தொழிலாளின்னு ஒரு புத்தகம் வரும், அதில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் எடுத்து வாசிச்சுக்கிட்டே இருப்பார். எங்கள் அப்பா தான் வாசிச்சுட்டு இருப்பாங்க, அதில் என்ன இருக்குன்னு தெரியாத நான் வாசிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து தினமலர் புத்தகம் வந்து பேப்பர் தான் வாங்குவாங்க. வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வாங்குவாங்க. ஏன்னா அதுக்கு உங்களுக்கு இணைப்பு இருக்கும், சிறுவர் மலர் வாரமலர்னு இருக்கும். அதில் நான் சிறுவர் மலர் எனக்காக வாங்குறதுனால அதை வாங்கி சிறுவர் மலரில் படக்கதைகள் இருக்கும், பழமுக மன்னன் ஜோ அந்த மாதிரி படக்கதைகளாக இருக்குமா. அதுகள் கொஞ்சம் பார்த்தோன்னா படமும் நல்லா இருக்குது, அந்த வசனமும் நல்லா இருக்குன்னு சொல்லி ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கும்போது வாசிக்க ஆரம்பிச்சது. அந்த வாசிப்போட அனுபவம் தான் எதை பார்த்தாலும் வாசிக்கணும், எங்கே இருந்தாலும் சரி வாசிக்கணும். கீழே ஏதாவது ஒரு பேப்பர் போய்கிட்டு இருக்குன்னா அதை எடுத்து அதில் என்ன இருக்குது பார்ப்போமே, இப்படி வாசித்து வாசித்து அந்த எங்கேயா கிழிச்சு போட்டு அந்த பேப்பர் இருந்தாலும் சரி அதில் போட்டிருப்பான் ரெண்டு பாம்பு அப்படி நெளிஞ்சிக்கிட்டு இருக்கும், எங்கேயோ ஒரு நாட்டில் பாம்பு உள்ள படமாக இருக்கும், அதையும் பார்த்து வாசித்துருவோம். அது தகவல் நமக்கு தேவைப்படும். ஆனால் என்றைக்குமே தேவைப்பட்டதில்லை, நான் வச்சிருக்கிறேன், ஆனால் தேவைப்பட்ட மாதிரி வச்சுக்கிட்டு இருப்போம். இப்படி கண்டதையும் அதை அதுக்கப்புறம் தான் ஒரு இடத்துல வரும்போது கண்டதை கற்றவன் பண்டிதன் ஆவான்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. அப்போ தான் யோசிச்சோம், ஓ நம்ம இதெல்லாம் கண்டதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோமோ, இதைத்தான் சொல்லியிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வரும்போது அந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு இப்படி வ அப்படியே வரிசையாக வந்துட்டு இருக்கும்போதே வாசிச்சுக்கிட்டே இருக்கும். வாசிப்போட அனுபவங்கள் கூடி கூடுது. பன்னிரெண்டாம் வகுப்பு வரும்போது என்னோட நண்பன் ஒருத்தர் வர்றார். நண்பனோட அப்பா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறாங்க. அவனோட வீட்டுக்கு போகும்போது தான் அந்த தீக்கதிர், செம்மலர் இந்த மாதிரி புத்தகங்கள் அந்த பத்திரிகைகள்லாம் நமக்கு கிடைச்சிது. அதில் வாசிக்கும் போது தான் கொஞ்சம் உலக நடப்புக்குள்ளே வெளியே வருமே அப்படின்னு சொல்லி அந்த சமுதாயம் குறித்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வாசிக்க தோணுது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆர்வமாக பார்க்கணும் அப்படிங்கும்போது தமிழ்நாட்டு வரலாறு எல்லாமே தெரியணும். இன்னும் பாட புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் மதிப்பெண்ணுக்காக படிக்கிறோம், வெளியில் வந்தால் தான் வெளி உலகம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாசித்தல்ங்கிறது நமக்கு ரொம்ப தூண்டுது. அப்புறம் பன்னிரெண்டாவது முடித்து கல்லூரிக்கு வரும்போது வகுப்பறையில் ஒரு பாடம் மட்டும், அது மாலை நேர கல்லூரியில் சேர்ந்துருக்கிறேன், ஒரு பாடம் மட்டும் நூலக வகுப்பு. அப்போ நூலகர் நூலகத்துக்குள்ளே போகிறோம். அங்கே யார் இருக்கிறா? பெரியார் அடியன் ஆசிரியர் இருக்கார். அவர் நம்மளை கூப்பிட்டு வச்சு நூலகத்தில் கற்றுக் கொடுக்குறத விட அவர் இந்த திராவிட கழக கொள்கைகளை பூரா நமக்கு திணிச்சிருவார். அவர் அப்படி தான் இருந்தார். அதை பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்புறம் தமிழ்நாட்டு வரலாறு பூரா அதில் தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் அதுக்குள்ளே நினச்சி அந்த விடுதலை பத்திரிகை, தீக்கதிர் பத்திரிகை, அப்புறம் அப்படியே முரசொலி, இப்படி பத்திரிகைகளாக வாசிக்க வாசிக்க சமுதாய கருத்துள்ள விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்தது. அப்புறம் தான் அப்படியே வாரம் படிக்க ஆரம்பித்தோம். அதில் கதைகள், கவிதைகள் எல்லாம் வரும்போது வந்துடுது. இதுக்கு இடையில எட்டாம் வகுப்பு படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் ஒரு ஒரு புத்தகம் வர்றது, இதய சுடர்னு சொல்லி ஒரு புத்தகம். அதில் முதல் முறையாக ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன், எனது இந்தியா அப்படிங்கிற தலைப்பு. புத்தகம் வந்துருச்சு, கவிதை வந்துருச்சு. எங்கள் அப்பாட்ட காட்டுறேன். எங்கள் அப்பா பார்த்துட்டு நல்லா இருக்கு, ஆனால் இதே மாதிரி எழுதாத இனிமே அப்படின்னாங்க. எதுக்கு அப்படின்னா, நீ இனிமே இப்படிலாம் எழுதுனா நீ இப்படியே போயிடுவ, படிக்க மாட்டே அப்படின்னாங்க. இப்படியே போயிடுவேன்னா என்னப்பா அப்படின்னா, இது எழுதவே எழுதாத, இன்னும் அந்த புத்தகமே தொடக்கூடாதுன்னு. அதுல இருந்து எந்த புத்தகம் படித்தாலும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் ஏதாவது வகுப்புக்குள்ளே வேறு புத்தகம் படிக்கிற மாதிரி இங்கே வீட்டிலேயே வேறு புத்தகத்துக்குள்ளே எங்கள் என் பாட புத்தகத்துக்குள்ளே அதை வச்சு தான் படிப்போம். இந்த இப்போ வச்சிருக்கலாம், இது கூட தான் இப்படியே பிட்டு பிட்டாக வச்சு வச்சு படித்து, இன்னும் போனால் கோடைக்கால லீவில் ஐயா சொன்ன மாதிரி ராஜேஷ்குமார் நாவல் தான் படிக்க ஆரம்பித்தேன். ராஜேந்திரகுமார் கூட படிக்கிறது இல்லை, அப்போ ராஜேஷ்குமார் நாவல் தான் படிப்போம். அது அதனால் துப்புரஞ்சு அப்படி போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி பொது ஜனங்கள்லாம் படிக்கணும். வாசிப்பு வந்து நம்மளை வந்து தூங்க விடலை. இரவு பாக்கெட் நாவல் ஜி அசோகன் சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு, அவரோட பாக்கெட் நாவல் பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டோம்னா விடாது. ராத்திரி படிச்சிருந்தோம்னா நேரம் போகிறதே தெரியாது. காலைல எழுந்திரிச்சோன்னா அதில் தான் முழிக்க இருக்கும். ஏன்னா அப்போ வேறு எதுவுமே கிடையாது, தொலைக்காட்சியும் கிடையாது, மொபைல் கிடையாது, எதுவுமே கிடையாது. எப்பவும் பாக்கெட் நாவல்னா பாக்கெட்லேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது கிரைம் நாவலாக அதிகமாக இருக்கும். அது அசோகன் அவர் வந்து ரொம்ப தொடர்பு. எப்போ பார்த்தாலும் அந்த புக்கு வாடகை கிடைக்கும், ரெண்டு ரூபா. அந்த வாடகைக்கு வாங்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து வாசிக்க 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 வேற எது பக்கமே போகலை. என்ன சொல்லப்போனால் புகை பழக்கம் கூட கிடையாது. என் நண்பர்கள்ட்ட இருந்தால் கூட நம்மகிட்ட அது கிடையாது. ஏன்னா நமக்கு போதை பூரா வாசிப்புலேயே இருக்குது. அந்த போதையை தான் நான் இப்போ வந்து தவம் அப்படிங்கிற தலைப்பில் எடுத்துக்கிறோம். ஏன்னா முழுவதுமே வாசிப்பு, எங்கே போனாலும் வாசிப்பு, எந்த புத்தகத்தை எடுத்தாலும் வாசிக்கணும். ஆனால் என்ன இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலத்தில் அதிகமாக தெரியாதனால ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க, எக்ஸ்பிரஸ் வாங்கி படி, இந்து பேப்பர் படிக்கிறது இந்தியன் எக்ஸ்பிரஸ் வாங்கி படி, அது உனக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அதை எக்ஸ்பிரஸ் மட்டும்தான் எடுத்து வாசிக்கும் போது அப்படியே நாளடைவில் பட்ட படிப்புலாம் வரும்போது அந்த மாதிரி வந்துடுது. இந்த வாசிப்புங்கிறது தொடர்ந்து வாசிக்கிறதுக்கு பத்திரிகை தான் நம்ம கை கொடுக்கறது. தினசரி பத்திரிகை மட்டும்தான் கை கொடுக்கும். தினசரி பத்திரிகை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க அதில் நமக்கான செய்தி எது அப்படிங்கிற நம்ம தேடுதல்லே இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, அந்த மாலை முறை மாலை செய்திகள் பூரா என்ன சொல்லுவாங்கன்னா அது பூரா வேற மாதிரி ஒரு பத்திரிகையாக நினைப்பாங்க. ஏன்னா சுட சுட செய்தி போட்டிருப்பாங்க, அதில் அப்படி இருக்காது இப்படி இருக்காதுன்னு. அதை விட நீங்கள் இந்த நல்ல பத்திரிகைகள்னு சொல்லிக்கிறதுனா நல்ல கருத்துள்ள பத்திரிகைகள் நிறைய இருக்குது, நிறைய செய்திகள் வரும். இந்த விசேஷ பண்டிகை காலங்களில் பாருங்கள், நிறைய இணைப்புகள் வரும், நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி அப்படி தான் நிறைய பத்திரிகைகள் வந்துட்டு இருக்கு, வார இதழ்களும் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை விட்டுருக்க முடியாது. ஒரு நாள் கிராமத்துக்கு போய் இருந்தோம்னா வாசிக்காமல் இருக்க முடியாது அப்படிங்கிற சூழல் வந்துடுது. இப்போ அதனால எங்கே போனாலும் சரி என்னோட கையில் ஒரு ரெண்டு புத்தகத்தோடையே போயிட்டு இருக்கோம். புத்தகம் வந்து ஒரு தவத்துன்னு சொல்கிறத விட ஒரு எளிதாக சொல்லணும்னா ஒரு போதை, அவ்வளோதான். புத்தக வாசிப்பு இல்லைன்னா அன்னைக்கு ஒரு நாள் அண்ணா ரவியனெல்லாம் சொல்லுவார், ஒரு நாள் இந்தி தமிழ் கிடை எனக்கு கிடைக்கலன்னா அவர் போட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா இருங்க நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படிம்பாரு. ஏன்னா அதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு நாலாம் பக்கத்தில் வர்ற ஒரு கட்டுரையை வாசித்தா தான் என்ன இருக்குன்னு தெரியாது, ஆனால் நமக்கு தேவையானது அதில் ஏதோ இருக்குது. அந்த தேடுதல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ அந்த வாசிக்கிறதுல இப்படி வாசித்து தேடி தேடி வாசிக்கிறதுல என்ன பயன் அப்படின்னா, புதுசு புதுசாக சிந்தனை வருது நமக்கு. என்னென்ன சிந்திக்கிறோம், இது வந்தபோது இப்படி இருந்தால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். உலக நடப்பில் உள்ள எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வீடு, தெரு, ஊர் இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்களை தா தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி புதுசாக சிந்திக்கிறோம். இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த அவங்க சிந்தனையை ஒட்டி வருது. கடந்த மாதம் கூட அங்கே ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. அவர் அழகாக போட்டிருந்தார், மேகம் நிலவு அது ரெண்டையும் இணைச்சியே ஒரு கவிதை எழுதியிருந்தார். இப்படியும் சிந்திக்க முடியும். நாலு வரியில கவிதைகள் எழுதியிருந்தார். எத்தனை புத்தகம்? நாலு புத்தகமும் அப்படிதான் இருக்கும். நாலு வரி கவிதை தான். நாலு வரியில நாலு புத்தகம் எழுதுறாரு. அதாவது நூற்றுக்கணக்கான கவிதைகள் எழுதுகிறார். இப்படியே எழுத முடியும் அப்படிங்கிறது ஒரு பிரமிக்கத்தக்க விஷயம். ஒவ்வொருத்தரும் பதினாறு வரி இருபத்தி நாலு வரி எழுதுவாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு வெறும் நாலு வரி தான். எப்போ எழுதுனாலும் நாலு வரியில எழுதி முடிச்சிருவார். இப்படியே ஒரு இது இருக்குது, வழிமுறை இருக்குது அப்படிங்கிறதே வாசிக்கப்படுறதுதான் நமக்கு தெரிய வந்தது. அப்புறம் புதிய சிந்தனைகள், ஞாபக சக்தி வந்துடும். இப்போ நான் சிந்திக்க சிந்திக்க இது இங்கே இருந்தது, இந்த எழுத்து, இந்த வார்த்தை இங்கே கிடைச்சது, புதிய வார்த்தைகள் கிடைக்குது. யாமினி அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை தொகுப்பு வாசித்தேன். ஐயப்ப மாதன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் நான் வாசித்ததில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய வார்த்தைகள் நான் இதுவரைக்கும் பார்த்து புலப்பட பயன்படுத்தாத புதிய வார்த்தைகள். ஆக நான் பயன்படுத்தலை, நான் படித்த எத்தனையோ கவிஞர்கள் பயன்படுத்தாத வார்த்தைகள் அத்தனைக்கும் நான் வந்து இது அகராதி எடுத்து வச்சு தான் பார்க்குறேன். அத்தனைக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த யாமினிங்கிற ஒரு நீள் கவிதை தான், தலைப்பு கூட கிடையாது. ஆனால் அத்தனையும் புதிய வார்த்தைகள். அவருக்கே நான் வந்து செய்தி தகவல் அனுப்பிட்டேன், இந்த மாதிரி புதிய வார்த்தைகள் நிறைய இருக்குது, இது எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு. அதை வாசிக்கும் போது புதிய வார்த்தைகள் கண்டுபிடிக்கப்படுறோம். நம்மளாலே ஓ இப்படி வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், இந்தந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்கிறோம். இது போல் புதிய வார்த்தைகள், புதிய சிந்தனைகள் இதெல்லாம் கண்டறிஞ்சுங்கிறது மாதிரி வெளி இடங்களுக்கு புதிய இடங்களையும் நம்ம வந்து இடங்களையும் கண்டுபிடிக்கிறோம். மலை தாண்டிய விஷயங்கள் நமக்கு தெரியாது, கடல் தாண்டிய விஷயங்கள் தெரியாது, வானுக்கு அப்பால் என்ன இருக்குன்னு தெரியாது. அத்தனையும் தெரியும்னா எழுத்தாளர்கள் எழுதிக்கிருக்க அந்த புத்தகங்கள் வாசிக்கும் போது மட்டும்தான் நம்மளால் தெரிய முடியும். இன்னும் அதை வந்து உன்னிப்பாக வாசிக்கும் போது நாமளே அந்த இடத்துக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் தான் தெரியும், இந்த இடத்துல இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் அறிய முடியும். அதுதான் அதுதான் அந்த வாசிப்பு அனுபவம் வந்து வாசிப்பில் உள்ள பயனும் கூட. நம்மளை திரும்ப திரும்ப சிந்திக்க வைக்கிறோம். ஒரு விஷயம் வாசிக்கிறது எப்படி வாசிக்கணும் அப்படின்னா அப்படிங்கிறதே நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். எப்படின்னா அதிகாலையில் வாசித்தல் ஒரு நல்ல பலனுள்ளதாக இருக்கும். இரவு பகலெல்லாம் வாசிச்சுட்டு இரவு எழுதுறது நல்லாயிருக்கும். ஒருத்தர் சொன்னாங்க, தொடர்ந்து ஒரே நாள் ஒவ்வொரு நாளும் அந்த நேரத்தில் இப்போ இரவு பத்து டு பதினொன்று அந்த நேரத்தில் எழுதுறேன்னா தினசரி அந்த ஒரு மணி நேரம் எழுதி முடிச்சிரு. அதை எழுதும்போது அந்த எழுத்து வந்து உனக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்படி இந்த உண்டியில் பணம் போடுறாங்க இல்லையா, தினசரி ஒரு ரூபா ஒரு ரூபாயா போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்துடும். அதே மாதிரி தினசரி ஒரு மணி நேரம் எழுத எழுத அந்த எழுத்து உனக்கு சேர்ந்துடும். பின்னாடி பார்க்கும்போது நீ எவ்வளோ எழுதியிருக்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி தினசரி காலையில் ஒரு மணி நேரம் வாசித்தாலே அந்த சார் சொன்ன மாதிரி தினசரி காலையில் வாசிக்கும்போது அது பிரெயினில் கண்டிப்பாக மூளையில் போய் உட்காந்துரும். நம்ம அடுத்தடுத்து போகும்போது அந்த வாசித்தலோட பயன் நமக்கு எளிதாக பயன் எளிதாக விளங்கிடும். சரியா? இப்போ இப்படி வாசிச்சுட்டு வரும்போது தான் எனக்கு ஒரு சின்ன கதை கிடச்சிது. என்னென்னா, ஒரு இடத்துல ஒரு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மத போதகர் காட்டுக்குள்ளே போயிட்டாங்க. போயிட்டு இருக்கும்போது சிங்கம் வந்துருச்சு. சிங்கம் வந்து பார்த்துட்டு, சிங்கம் பசியில் இருக்குது. சிங்கத்தை பார்த்தோன்னா இவர் பயந்துட்டார். பயந்தவொடனே இவர் முழங்காலிட்டு ஜெபம் பண்ணுறாரு. இறைவா என்னை காப்பாற்று, இந்த சிங்கத்துல வந்து என்னை காப்பாற்று அப்படின்னு கண்ணை மூடி ஜெபம் பண்ணுறாரு. இதை பார்த்தோன்னே சிங்கம் அது பக்கத்தில் வந்து அவர் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு அதுவும் அமைதியாக இருந்துட்டு அதுவும் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கு. இவர் கண்ணு முழிச்சு பார்த்துட்டு சத்தம் போடாத, சிங்கம் வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறார் பக்கத்துலேருந்து. நீ அமைதியாரு, எனக்கு இன்னைக்கு நல்ல பசியில் இருந்தேன், உன்னை உணவாக கொடுத்த ஆண்டவனுக்கு நான் நன்றி சொல்லிட்டு இருக்கேன், நீ அமைதியாருன்னு அது சொல்லுது. இப்போ இந்த கதையை வந்து நம்ம வந்து க கற்பனை பண்ணி பார்க்கல, ஏதோ வாசித்ததுனால தான் நான் சொல்ல முடியும். இல்லைன்னா நான் சும்மா நானாக கற்பனை பண்ணி சொல்கிறதுக்கு இல்லை. அப்படியே கற்பனை வர்றதா இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல வாசித்தால் மட்டும் இதே போக்கில் இதே மாதிரி இன்னொரு கதையை யோசிக்க முடியும். இந்த புதிய சிந்தனை வர்றதுக்கு இந்த வாசித்தல் ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வீட்டில் உட்காந்துருக்குறான். அவங்க அம்மா உள்ளே வந்து சத்தம் போடுறாங்க, தம்பி நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அம்மா நான் ஒன்றும் பண்ணலம்மா அப்படின்னு. பொய் சொல்லாத, என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு. அம்மா நான் ஒன்றுமே பண்ணல. திரும்பியும் கேட்குறாங்க, பொய் சொல்லாத, பொய் சொன்னால் அம்மா கோவம் வரும், இல்லை ஒன்றுமே பண்ணலாமான்னு இந்த வாரம் அப்படின்னோடனே பக்கத்தில் ஒரு கல் எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே எறிகிறான். எரிஞ்சிட்டு அம்மா நான் கள்ளத்துக்கு எரிஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். எரிஞ்சிட்டு சொல்கிறான், நம்மளை சும்மாவே இருக்க விட மாட்டாங்க இவங்க, ஏன்னா நம்ம சொல்கிற உண்மையே சொல்கிறோம், ஏற்றுக்க மாட்டேங்காங்க. இதுல இருந்து என்ன சொல்றது, நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை சும்மா இருக்க விடுறது இல்லை, ஒரு வேளை நான் உண்மையை தான் சொன்னாலும் ஏற்றுக்கிறது இல்லை. இது சமூகத்துக்கு தேவையான விஷயமா இருக்குது. அப்போ எதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல இந்த பையன் சிந்திச்சிடறான். இது ஒரு வெறுப்பில் தான் அந்த விஷயத்தை செய்கிறான். அவன் அம்மாட்ட நான் கள்ளத்துக்கு எரிஞ்சிட்டு இருக்கேம்மா, ஏதோ ஒன்று செய்கிறேன், உங்களுக்கு அதானே வேணும் அப்படிங்கிற மாதிரி சுட்டி காட்டிடுறான். அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். அதை இப்போ நம்ம வந்து வாசித்தல் அப்படிங்கிறத எப்பவுமே கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. யாருமே இல்லாத ஒரு இடத்துல வெறும் ஒரு ஒரு அஞ்சல் அட்டையோ இல்லை ஒரு பக்கம் பேப்பர் இருந்தால் கூட போதும். என்ன சொல்ல போனால் ஏதோ ஒரு கடையில் வாங்கின ஒரு பேப்பர், ஒரு ஸ்நாக்ஸ் பேப்பர் உள்ள ஒரு கவர் இருந்தால் கூட போதும். சும்மா இருக்கிறதுக்கு போல அதில் பின்னாடி உள்ளதை வாசித்து பாருங்க, அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதில் உள்ள உணவுப் பொருளை என்னென்ன கண்டென்ட் உள்ளே சேர்த்துருக்காங்கன்னு சிந்திப்போம். சிந்திச்சுட்டு இதை எப்படி இதோட சேர்த்தாங்க, சுற்றி எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. அப்போ நம்ம சிந்தனை எங்கே போனால் இந்த ஒரு எழுத்து வந்து இருந்தாலே போதும், அதை வாசித்து அது குறித்து நம்ம சிந்திக்க நம்மளோட உலகத்தை பெருசாக்கும், உலகத்தை விரிவடைய செய்யக்கூடியது வா வாசிப்பு. விரிவான உலகத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு நமக்குள்ளே இருக்கிற அந்த வாசிப்பு திறனை நம்மளே பார்த்துக்கணும். நம்ம உட்கார்ந்த இடத்துல, அதாவது தான் சொல்கிறோம், தவம் அப்படிங்கிறது உட்கார்ந்த இடத்துலயே உலகையே ஆட்டி படைக்கிறாங்க, உலகையே அறிஞ்சிக்கிறாங்க. இங்கேருந்து இவங்க எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் தவமாக இருக்கணும். அந்த தவம் போல வாசித்தலை கொண்டாடணும், வாசித்தலை முறைப்படுத்திக்கணும். அந்த ஒரு விஷயம் வாசிப்புங்கிறது தவம்ங்கிறது அதுக்காக நான் சொல்ல வந்திருக்கிறேன்.
இப்படி ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் சிந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்த நமது காமராஜர் நற்பணி மன்றத்துக்கும், இன்னும் சார்ந்து போனால் நாங்கள் புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கிறோம். குமிழ்முனை வாசிப்பு இயக்கம்னு ஒரு ஒன்று வச்சுருக்கோம். கலையின் குரல்ங்கிற ஒரு அமைப்பும் வச்சுருக்கிறோம். எல்லாமே நண்பர்களாக சேர்ந்து தான் வச்சுருக்கிறோம். கூடி கூடி பேசுகிறத விட நாங்கள் வந்து ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் போய்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பள்ளிகள், ஒவ்வொரு அந்த கோடை விடுமுறையில் மாணவர்கள் கூடுற இடங்கள்லாம் போகிறோம். பள்ளி, கல்லூரி எல்லா இடத்துலையுமே போகிறது எல்லாமே வாசிப்பு குறித்து தான் பேசுகிறோம். கலையின் குரல் சார்பாக என்ன பண்ணுறோன்னா பொம்மலாட்ட நிகழ்வு வச்சு அதுலேயும் பாட்டுகள் பாடல்கள்லாம் எழுதி அந்த கதையும் வாசிப்பு குறித்து தான் இருக்கும். சமீபத்தில் ரெண்டு மூணு இடங்களில் போய் பார்த்து பண்ணிட்டு வந்தோம். பேச்சுக்களும் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. பள்ளி, கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து எங்களோட பயணம் தொடரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்த நமது அமைப்புகள் அனைத்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசிப்பே தவமாக என்ற தலைப்பில் மிக அருமையாக சிறப்புரையாற்றி சென்றிருக்கிற எழுத்தாளர் திரு மாரிமுத்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையாக பேசியிருந்தீங்க அண்ணன். விழாவிற்கு வந்திருக்கும் ஷெரீப் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அப்புறம் எங்களுக்காகவே வந்திருக்கும் கண்ணன் அண்ணன் அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக இப்பொழுது சிறப்புரையாற்ற திருமதி சாந்தி பிரபு அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். வாங்கக்கா. இது.